2026ஆம் ஆண்டிற்கான NMMS எக்ஸாம்க்கான Hall Ticket எப்படி Download பண்ணுறதுனா, கூகுளில் TNDGE அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு வரக்கூடிய ஃபஸ்ட் ஆப்ஷனில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு வலது ஓரத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா click here to access online portal for school and educational officers அப்படின்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய ஸ்கூலுக்குன்னு கொடுத்துருக்கக்கூடிய யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ணிவிட்டு கேப்ஷா டைப் பண்ணிவிட்டு சைன்இன் அப்படின்னு கொடுத்துருங்க. அடுத்ததாக வரக்கூடிய பேஜில் மூணாவது ஆப்ஷன் பாருங்கள், ரிப்போர்ட் செக்ஷன் அப்படிங்கிறதுக்கு கீழே மல்டிபிள் ரிப்போர்ட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ரிப்போர்ட் குரூப் டைப் அப்படிங்கிறதுல NMMS exam அப்படின்னு கொடுத்துக்கோங்க. செலக்ட் ரிப்போர்ட் அப்படிங்கிறதுல Hall Ticket NMMS அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணுங்கள். இதில் இருக்கக்கூடிய நாமினல் ரோல் சென்டர் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அந்த NMMS exam நடக்கக்கூடிய சென்டரில் இருக்கிறவங்க தான் அதை வந்து Download பண்ணணும், மற்றவங்களுக்கு அது தேவைப்படாது. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. தேர்டில் செலக்ட் ரிப்போர்ட் டைப் அப்படிங்கிறதுல PDF அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நாலாவதாக உங்களுடைய ஸ்கூலோட பேர் வரும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஃபார் எக்ஸாம் அப்படிங்கிறதுல NMMS exam 25-26 அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிக்கோங்க. கெட் Hall Ticket NMMS அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணுங்கள். Download ரிப்போர்ட் அப்படிங்கிறதுல இந்த டவுன்லோட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய Hall Ticket வந்து டவுன்லோட் ஆகிடும். இப்போ டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணும்போது ஏதாவது சம் மிஸ்டேக்ஸ் இருந்து ஸ்டூடெண்ட்ஸினுடைய பேரோ டேட் ஆஃப் பர்த்தோ இல்லை கம்யூனிட்டி இதில் ஏதாவது தப்பு இருந்துச்சு அப்படின்னம்னா அதை அப்படியே தப்பாக இருக்கிற இடத்த ரவுண்ட் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஹெச்எம் என்ன செய்யணும் அப்படின்னம்னா சரியானதை எழுதிட்டு ஹெச்எம்னுடைய சிக்னேச்சரும் அதில் என்ன செய்யணும் அப்படின்னம்னா ஹால் டிக்கெட்டில் அதை சரி பண்ணியிருந்துருக்கணும். இன்கேஸ் ஸ்டூடெண்ட்ஸினுடைய ஃபோட்டோவே மாறி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம மொத்தமாக அப்ளை பண்ணும்போது ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு பதிலாக இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸினுடைய ஃபோட்டோ வர்றது சம்டைம்ஸ் நடக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னம்னா அவங்களுடைய சரியான ஃபோட்டோவையும் அதுக்கு பக்கத்துலேயே அந்த தப்பாக இருக்கிற ஃபோட்டோக்கு பக்கத்தில் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி அதில் ஹெச்எம் என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னம்னா சைன் பண்ணியிருக்கணும். அது போக எக்ஸ்ட்ராவாக சென்டரில் இருக்கிறவங்க ஒரு ஃபோட்டோ ஒட்டுன்றதுக்காக கேட்பாங்க. அதனால் கூடுதலாக ஒரு ஃபோட்டோவை பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை அந்த கேண்டிடேட் கொண்டு போய் அந்த எக்ஸாம் சென்டரில் முதல்ல அவங்ககிட்ட என்ன செஞ்சிடணும், இன்ஃபார்ம் பண்ணிடணும். இந்த மாதிரி எங்ககிட்ட எங்களுடைய ஹால் டிக்கெட்டில் ஃபோட்டோ வந்து மாறி வந்துருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களும் அதை என்ன செஞ்சுக்குவாங்க, அவங்க ஒரு பெயர் பட்டியல் வச்சுருப்பாங்க, அதில் என்ன செய்வாங்க அப்படின்னம்னா ஒட்டிக்குவாங்க. இதில் அந்த எக்ஸாம் இன்விஜிலேட்டர் வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களும் இதை என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னம்னா நோட் பண்ணிக்கணும்.